இடிநிலா இயேசு கிறிஸ்து நாமத்தாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் தேவனுடைய கிருபையின்படியும் அவருடைய வழிநடத்தலின்படியும் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக. நாளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்த முதல் மாதம் தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அவர் மாதத்துல அந்த புது வருஷத்துல நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலும் இந்த புதிய ஆண்டின் முதல் மாதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாக்குத்தத்தம் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஆண்டவர் அருமையான வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் உடன்படிக்கை, கமிட்மெண்ட், ஒப்புதல் தேவன் நம்ம இடத்துல செய்வேன்னு சொல்லி சொல்கிறார். இப்ப நம்ம ஒரு மனுஷனிடத்துல கமிட்மெண்ட்டை கொடுத்தோம்னா அதை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு எனக்கும் நான் கமிட்மெண்ட் ஏற்படுத்த ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம், அந்த உடன்படிக்கை நிமித்தமாய் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இந்த வசனம் ஒரு முழுசா வாசிச்சோம் அப்படின்னா தெரியும். நான் உனக்கும் எனக்கும் நடுவிலே, நமக்கு நடுவாக ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் ஆண்டவர் சொல்கிறார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அநேக உடன்படிக்கை செய்திருக்கிறார். உன்னை உன் ஜாதியை அநேகமாக நான் பெருக செய்வேன்னு சொல்லியிருக்கேன், உன் சந்ததியை பெருக செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு, உன் சந்ததி கடலின் மணலை தனியாக பெருக செய்வேன்னு சொல்லியிருக்காரு, நட்சத்திரங்களை போய் எண்ணி போய் எண்ணிப்பாருன்னு சொல்றாரு, அவ்வளவு தூர தூரத்துக்கு உன் சந்ததியை நான் பெருக செய்வேன்னு சொல்றாரு. இப்படி ஆபிரகாமுக்கு அநேக ஆண்டவர் ஒரு உடன்படிக்கையை கொடுத்து அவனை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்படி ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் இந்த நாளிலும் இந்த மாதத்திலும் உங்களை பார்த்து சொல்கிறார், உமக்கும் எனக்கும் உடன்படிக்கை ஏற்படுத்தி உங்களை திரளாய் பெருக பண்ண போகிறார், மிகவும் திரளாய் பெருக பண்ண போகிறார். என்ன காரியத்துக்கு காத்துக் கொண்டிருக்கிறீங்களோ, நம்ம வசனம் ஒரு வசனம் சொல்லுவோம், ஆரம்பம் அற்பமாக இருந்தால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பமே அட்டகாசமாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன காரியம் சரி, மக்கள் யார் என்ன சொன்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு முப்பது டிசம்பர் முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு இருபத்தி அஞ்சாம் நாள் ஒரு கவலைக்கான நாள், ஒரு கஷ்டம், ஒரு தூ ஒரு ஒரு மன சோர்வோட நாள், சோதிக்கப்பட்ட நாளாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உடன்படிக்கை ஏற்படுத்தப் போகிறார். அந்த உடன்படிக்கையின்படியாய் உங்களை தேவன் திரளாய் பெருக பண்ண போகிறார் என்று சொல்கிறார். கர்ப்பத்தின் கனிகளுக்காக, திருமண வாழ்வுக்காக, பிள்ளைகள் வேலைகளுக்காக, படிப்புகளுக்காக, குடும்பத்தின் சமாதானத்திற்காக, இப்படி எதுக்காக நம்ம ஆண்டவரை கேட்கிறோமோ ஆண்டவர் அந்த விஷயங்களை உடன்படிக்கை பண்ணி அவர் நம்மை திரளாய் பெருக பண்ண போகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வரும்போது ஆண்டவர் அவர்களுக்கு உடன்படிக்கை பண்ணுகிறார்.
அவங்க கானான் தேசத்துக்கு போற வரைக்கும் அவங்க யாரும் கை போட முடியாது. அவங்க பஞ்சத்தில் அடிபடலை. அவங்களுக்கு பரலோக மன்னாவை கொடுத்தார், காடையை கொடுத்தார், இறைச்சியை கொடுத்தார். தண்ணி தவிக்கும் போது அவங்களுக்கு கண்மலை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். அவங்களுக்கு இப்படி போதுமான வரைக்கும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவர்களை போஷித்துக் கொண்டே நாற்பது வருஷம் வழி நடத்தினார். இந்த புது வருஷம் தேவன் அப்படிதான் நடத்த போகிறார். சோதிக்கப்படணும்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இந்த வருஷம் உனக்கு சோதனை கிடையாது என் மகனே, சோதனை கிடையாது என் மகளே, ஆரம்பமே ஆசீர்வாதமாக இருக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த புதிய மாதத்துல தேவன் உங்களுக்காக கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உனக்கும் எனக்கும் ஒரு உடன்படிக்கை நடுவாக ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். யாரெல்லாம் அந்த காணொலி பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ விசுவாசிங்க, தேவன் நிச்சயம் இந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளுக்காக நன்றி. இந்த புதிய வருட புதிய புதிய நாளுக்காக முதல் மாதத்துக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள்ல நீர் எங்களுக்குன்னு கொடுத்தது வாக்குத்தத்தம் எங்கள் மத்தியில் நிலையா நிற்கும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுக்கும் உமக்கும் ஆண்டவரே ஒரு நல்ல உடன்படிக்கை ஏற்படுத்துங்க. யாரெல்லாம் இப்ப இந்த காணொலி பார்த்து கொண்டு ஜெபிக்கிறார்களோ, ஏசப்பா இப்ப எனக்கு உமக்கும் ஒரு நல்ல உடன்படிக்கை ஏற்படுத்துங்க. அந்த உடன்படிக்கை ஒவ்வொரு நாளும் நான் கடைபிடிக்கத்தக்கதான உடன்படிக்கை இருக்கும்படியா என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிறார்களோ அதை நிறைவேற்றுங்கப்பா. உடன்படிக்கை ஏற்படுத்தினவர் நீர். அந்த உடன்படிக்கை நிமித்தமாக அவர்களை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் நான் வாக்கு பண்ணியிருக்கிறேன். அந்த வாக்கின்படியே நீ இவர்களை ஆசீர்வதிப்பீராக. உம் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு ஜெபிக்கிறார்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமென்.